ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொண்டக்கடலை, உலர் திராட்சை, பாதாம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளை ஒரு டம்ளர் தண்ணியில் முத நாள் நைட்டே ஊற வச்சிடணுங்க. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரும்போது பல நோய்கள் குணமாகி உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்களே தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் உடம்புல பல ஆரோக்கியமான நன்மைகளை வந்து செய்யக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. அதுக்கு நீங்கள் இந்த மூணு பொருளையும் எடுத்துக்கிடணும். இதில் ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. இந்த கொண்டக்கடலையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை. ஆனால் வெள்ளை கொண்டக்கடலை காட்டிலும் கருப்பு கொண்டக்கடலையில் ரொம்பவே வந்து சத்துக்கள் வந்து ஏராளங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலை சாப்பிடும்போது இம்யூனிட்டி பவரை வந்து கூட்டி கொடுக்கும். அதே மாதிரி இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனை உள்ளவங்களும் நல்லா இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனடியாக நிவாரணத்தை தரக்கூடியது இந்த கருப்பு கொண்டக்கடலைங்க. அதே மாதிரி உங்கள் உடலில் சேர்ந்துள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைத்து உங்கள் உடலை வந்து நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவி செய்யக்கூடியது. உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்களும் இந்த கொண்டக்கடலை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இந்த கொண்டக்கடலையில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து குறையும் போது தான் பார்த்தீங்கன்னா எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடையும். இதனால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருங்க. இந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிடலாம். இதில் நார்ச்சத்து குறைவாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் இது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. கொண்டக்கடலை சாப்பிடும்போது தாது விருத்தி உண்டாகும். ஆண்மை குறைபாடு உள்ள ஆண்கள் டெய்லியும் வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிடும் போது ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து முத நாள் நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சிடணுங்க. முத நாள் நைட்டே ஊற வச்சு மறுநாள் காலையில் நீங்கள் சாப்பிடணுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட முடியும். அப்போ ஊற வச்சு அதனுடைய மருத்துவ தன்மைகளோடு சாப்பிட்றது தான் வந்து உடலுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதும் கூட. அடுத்தது உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. உலர் திராட்சையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. கோல்டன் கலரில் ஒன்று இருக்கும், கருப்பு கலரில் ஒன்று இருக்கும். இது வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணது, அதனால் இப்படி ஒரு மாதிரி சப்பி போயிருக்கு. வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணுறது ரொம்பவே வந்து உங்களுக்கு ஹெல்த்தியானது. வெளியில் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் நீங்கள் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது வீட்டில் ரெடி பண்ணுற உலர் திராட்சை, அதனால் அப்படி இருக்குது. உலர் திராட்சையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குங்க. கருப்பு கலர், கோல்டன் கலரும் இருக்குது. இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா கருப்பு உலர் திராட்சை வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து சத்துக்கள் அதிகங்க. அந்த உலர் திராட்சையில் ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இதனால் ஹீமோகுளோபின் குறைபாட்டை வந்து இது போகுங்க. ரத்த சோகை வந்து தடுக்கப்படும்.
அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து போக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரே நாளில் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனையே வந்து போக்கக்கூடியது. நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலிகளை வந்து போக்கக்கூடியது இந்த உலர் திராட்சை. ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தும். ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விரைப்புத்தன்மை குறைபாட்டையும் தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது. போக்கி உங்களுடைய தாம்பத்தியத்தை இனிமையாக்கக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளவங்க 8லேருந்து ஒரு 10 உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், மலட்டுத்தன்மையை வந்து போக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல உங்களுக்கு இந்த உலர் திராட்சை ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் ஒரு 10 உலர் திராட்சை எடுத்து இதையுமே வந்து முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாதாம்ங்க. இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 எடுத்துக்கோங்க. இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான சத்து அப்படின்னா ஒமேகா 3ங்க. இந்த ஊட்டச்சத்து நம்ம உடம்பில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடியதுங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் உடம்புல நிறைய இருந்தது அப்படின்னா இதயம் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் வரும். இதனால் மாரடைப்பு கூட வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. 5 பாதாமை வந்து ஊற வச்சுக்கோங்க. இதையுமே வந்து முத நாள் நைட்டே வந்து போட்டுறணும். பாதாமை ஊற வச்சதுக்கு அப்புறமா மேலே உள்ள தோலை எப்போதுமே வந்து நீங்கள் பாதாம் சாப்பிடும்போது மேலே உள்ள தோலை வந்து நீங்கள் நீக்கிட்டு தான் வந்து சாப்பிடணுங்க. இதை அப்படி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு வந்து வெளியேறிடும், உடலுமே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. இதயம் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது பாதாம். இதய சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடியது. செரிமான கோளாறுகளை போக்கக்கூடியது. வாயு தொல்லை, அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்களும் தாராளமாக வந்து நீங்கள் பாதாமை எடுத்துக்கிடலாங்க. இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து வந்து நிறையவே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கண் பார்வை குறைபாட்டை வந்து தடுக்கக்கூடியது. கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க ஒரு 4 பாதாமை டெய்லியும் வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து போக்கி கண் பார்வையை வந்து தெளிவாக்குங்க. அதே மாதிரி இந்த பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள மலட்டுத்தன்மையை வந்து போக்கக்கூடியதுங்க. ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை போன்ற அனைத்து குறைபாடுகளையும் போக்கி இனப்பெருக்க மண்டலத்தை வந்து மேம்படுத்தும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உண்டான நச்சுக்களையும் அழுக்குகளையும் வெளியேற்றி கர்ப்பப்பையை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது. கருவுறுதலை வந்து மேம்படுத்தும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் டெய்லியும் வந்து இதை நீங்கள் சாப்பிட்றதுனால நல்லாவே வந்து இனப்பெருக்க மண்டலம் வந்து துரிதப்படுத்தப்படும். இதை ஊற வச்சு வந்து பாதாம இதை ஊற வச்சதுலேயே வந்து பாதாமாக வந்து நீங்கள் மேலே உள்ள தோலை நீக்கிட்டு தாங்க சாப்பிடணும். அப்போ தான் வந்து முழு ஊட்டச்சத்தும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாதாமை சாப்பிடும்போது கால்சியம் சத்து குறைபாட்டை வந்து போக்குங்க. கால்சியம் சத்து குறைபாட்டால் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே வருது. அதை வராமல் தடுக்க உங்கள் மூட்டுகளை பலப்படுத்த தாராளமாக பாதாமை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இந்த 3 பொருளையும் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கடலை, ஒரு 8லேருந்து 10 உலர் திராட்சை, 4 இல்லைன்னா 5 பாதாம் எடுத்துக்கோங்க.
ஒரு டம்ளர் தண்ணியில் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் இதை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதை இந்த பருப்பு எல்லாமே சாப்பிட்டுட்டு அதோட அந்த தண்ணியுமே வந்து நீங்கள் குடிச்சிடணுங்க. இப்படி குடிக்கிறதுனால உங்கள் உடம்பு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கிடலாம். சின்ன பசங்களும் கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்றதா இருந்தால் கொண்டக்கடலையே வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிடணுங்க. அது வந்து கொஞ்சம் செரிமானம் ஆகுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து கர்ப்பிணி பெண்களும் ரொம்ப சின்ன குழந்தைகளும் வந்து சாப்பிட்றதா இருந்தால் அதை வேக வச்சு சாப்பிடணும். மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. எலும்புகள் வந்து உறுதியாகும். தசை வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல வளர்ச்சி வந்து கொடுக்கக்கூடியது. அந்த வயிற்றில் உள்ள குழந்தைக்கு வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடியது. மொத்தத்தில் உடம்புக்கு ரொம்பவே நல்லது இந்த மூணுமே வந்து உலர் திராட்சை, அப்புறம் வந்து கொண்டக்கடலை, பாதாம் மூணையுமே வந்து நீங்கள் ஊற வச்சு முதல் நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்றது ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. உடலுக்கு வந்து உடலை வந்து எவ்வளோ கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து டெய்லியும் கூட வந்து நீங்கள் கொண்டக்கடலை ஊற வச்சோ வேக வச்சோ சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் வளரும் குழந்தைகள் வந்து அதை சாப்பிட்றது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. உடலில் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த கொண்டக்கடலை ரொம்பவே வந்து நல்ல ஒரு மெடிசன் கூட சொல்லலாம். இந்த மூணு பொருளையும் வந்து நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்றதுனால உடல் வந்து எப்போதுமே, அதாவது பல நோய்கள் உங்களை விட்டு, உங்களுக்கே தெரியாமல் பல நோய்கள் உங்களை விட்டு வெளியேறிடும். ஸோ பல நோய்கள் குணமாகி உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த மூணு பொருளையும் முத நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.